இன்னைக்கு நம்ம அப்பன், நம்ம அப்பன் தான் சொல்லலாம். அப்பனுக்கு அப்பன், பட்டனுக்கு பாட்டன், பூட்டனுக்கு பூட்டன், அப்பனுக்கு அப்பனான சிவனை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். ஹரஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சாமி. நம்ம சிவபெருமானை யாருங்கிற தெரியுமா யாருக்காவது? அதாவது சிவபெருமானுடைய அப்பா யாருங்கிறது தெரியுமா இந்த மண் உலகத்தில்? ஆனால் பிரபஞ்சத்தின் ஒன்றானவர், பிரபஞ்ச பஞ்சபூதங்கள் தனக்குள் உள்ள அடக்கான ஒளியின் வழியில் பிறந்தவர் தான் நம்ம சிவபெருமான். ஒளியின் வழியில் உருவானவர். ஒளியின்ங்கிறது வந்து பிரம்மா. நம்ம எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறமும் ஒளி வடிவம் தான். நம்ம இந்த பூத உடம்பை கொண்டுட்டு பிண்ட உடலை தூக்கி சமந்துட்டு இருக்கோம். பிண்டம் தான் இது, நம் மண் பிண்டம்ங்கக்கூடியது. நம்ம ஒரு வயிற்றுக்குள்ளே கற் கற் கற்பையில் கூட நம்ம பிண்டமாக தான் நம்ம வந்து மொத மொத தோன்றோம். அதே மாதிரி மறைஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு பிண்டு தானம் தான் பண்ணுறாங்க நமக்கு. அப்படிப்பட்ட நமக்கே ஒளிகளை தரக்கூடிய அப்பனுக்கு அப்பனான நம்ம அப்பா சிவபெருமான் தான். மா அவருக்கு அப்பாங்கிறது யாரும் கிடையாது. அதே சமயத்தில் அவர் வந்து புகழ்ந்து அவரை வந்து உயர்த்தி அவரை தலை தலகால தூக்கி வச்சு ஒரு கெட்டவர் வந்து பாடுறாங்க பாடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து சீக்கிரம் இறங்க மாட்டார். அதே மாதிரி காளி தேவியை கூட வந்து ஒரு கெட்டவங்க வசியப்படுத்தி அவங்கள கொண்டு அந்த காளியை கொண்டு ஒருத்தவங்க குடும்பத்தை அழிக்க, நல்ல குடும்பத்தை கூட அழிக்கிறதுக்கு பயன்படுத்திடலாம். ஆனால் சிவபெருமானை வந்து உண்மையான அன்புக்கு மாத்திரமே கட்டுப்படுவார். எப்படிப்பட்ட துரோகிகள், ஒரு மாதிரி அழிக்கத்தக்கன உள்ளவங்க, அரக்க குணம் உள்ளவங்க, அவங்கள கூட நல்ல உள்ள இருக்கா அப்படிங்கிறத ஆரஞ்சு தான் கீழே இறங்குவார் வழிச. அவரை இறக்குறது, அதாவது அவருடைய மனதில் இடம் பிடிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்டவரை ராவணனே தன்னுடைய ஒத்த தலையை கோதி தன்னுடைய கைகளை வெட்டி அதில் உள்ள நரம்பை எடுத்து பத்து கைகள் பத்து தலை உரியவர் அவர் எடுத்து அதில் உள்ள வீணை வாசித்து உண்மையான அன்பை காமிச்சு தான் சிவபெருமானை வந்து மயங்க வச்சார். அப்படி இருக்கும்போது தவத்தினால தன்னுடைய தவம் அப்படிங்கிறது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அனதகம், விசும்பி, ஆக்கின, துரிதம், துரிதாயுதம், சக்தி களம், சிவகலம். இந்த பிரபஞ்ச சக்தியே அடையக்கூடிய தவக்களத்தையே எந்த நேரமும் தவத்தின் மூலியமாகவே, என்றைக்குமே நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது செய்ததுக்கு அப்புறம்தான் பிறருக்கு அந்த செ செயலை பற்றி சொல்லணும். அப்பதான் அதோடைய புரிதல் தெரியும். அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் எந்த நேரமும் தவத்தில தான் இருப்பார். அவர் தவகோலத்துல தான் இருப்பார். அவர் வந்து அவருக்கு ஆசையோ பாசமோ தேவியே வந்து எத்தனையோ எத்தனை யுக யுகமாக அவளுக்கா இவருக்காகவே தவம் இருந்து ஒவ்வொரு யுகமாக இறந்து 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 அவளுடைய மாலையே க மண்டை மண்டை ஓட்டை தன்னுடைய மாலையாக அணிவிச்சிருப்பார் சிவபெருமான் ஒரு கதையில. அது மாதிரி சிவபெருமான் சிவனேன்னு உட்கார்ந்து பிறர் அதாவது குழந்தை அழுவதை தெரிஞ்சு தாய் பால் எப்படி கொடுக்க வருமோ அது மாதிரி த தன்னுடைய குழந்தையுடைய குறைபாடுகளை தெரிந்து கேட்கணும் அவசியம் இல்லை, அவரே வந்து கொடுப்பாரு. அதனால தான் எல்லாருமே சிவனை கும்பிட பயப்படுவாங்க. அவர் எனி டைமும் வந்து சொர்க்கம் கட்டிட்டு வீடு வசதி எல்லா தேவர்களும் பாருங்க, முப்பது தேவர்களும் மும்மூர்த்திகளும் சுகமான வாழ்க்கையை வாழுவாங்க. ஆனால் நம்ம நம்மளுடைய அப்பா அப்பாவுக்கு அப்பாமான சிவபெருமான் மாத்திரம் என்னாலும் வந்து அவர் வந்து ஏகாந்த நிலையில மழையில வெயில்ல பனியில இதுலெல்லாம் அப்படி ஏகாந்தமாக காட்டில் சுடுகாட்டில், சுடுகாடுங்க கூடியது என்னன்னா சடலத்தை சுட்டு பொசுக்கக்கூடிய இடத்துல எல்லாத்தையும் நற்கதி நீயே கதிங்கக்கூடிய இடத்துல அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. நீ நீ தான் என்ன இடத்துல தான் வருவ, எத்தனை ஆண்டாலும் ஆண்டாலும் என்னை ஆணவத்தில் அகங்காரத்தில் நீ குதிச்சாலும் எவ்வளோ சொத்துக்காகவும் பதவிக்காகவும் காதலுக்காகவும் மோகத்துக்காகவும் எதுக்கா எந்த பதவிக்காக நீ ஓடுனாலும் எல்லாத்தையும் ஒரு நாள் விட்டுட்டு ஒரு ஊசி கூட உனக்கு உதவாம நீ இந்த இடத்துல வருவாய் என்று அந்த இடத்துல ஏகாந்தமாக உட்கார்ந்துருக்காரு நம்ம ஐயா சிவபெருமான். அவரை வந்து நம்ம அவரை வந்து மகிழ்ச்சி பண்ணணுங்கிறதுக்காக நீ மண்டையை உடச்சிக்கிட்டாலும் சரி, நீ பொண்ணும் பொருளுமா வச்சிருந்தாலும் சரி, அவர் வரமாட்டார். ஆனால் உண்மையான அன்புக்கு நீ மனம் கசிஞ்சி கண்ணீர் மல்கி நீ கண்ணீர் விடுற பாரு, ஒரு துளி கண்ணீர் விடுற பாரு, அந்த துளிக்கு அவர் உத்ராட்ச உருவம் பன்று வருவார். அவர் உன் பக்கத்துல நீ யாரும் இல்லேன்னு அப்படின்னு நிற்கும்போது உன்னுடைய கற்பத்துல க தாயோடைய கருவுல யாரும் இல்லையே அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லாம இருக்கும்போது அவ உனக்கு உணவளித்து உன்னை ஒரு சிகரமா நல்ல ஒரு அற்புதமான அறிவு ஆற்றல் நிறைந்த இந்த பிரபஞ்சத்துக்கு உன்னை கொண்டு வரவரே அவர் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, பத்து மாதம் நம்ம கருவுக்குள்ள மூச்சு கூட விட முடியாத ஒரு காற்றுக்குள்ள நம்ம இரு ஒரு காற்று சுவாசிக்க கூட தன்மை இல்லாம நம்ம ஒரு தாய் விடும் சுவாசிக்க தன்மையிலேயே நம்ம வாழ்ந்து ஒரு தவத்தை நம்ம மேற்கொள்றோம். ஆனா நம்ம பூமிக்கு வந்த பிறகு ஒருபோதும் நம்ம தவத்தை மேற்கொள்ள மாட்டேங்கிறோம். அப்படிப்பட்ட மகானே மகா சிவராத்திரிக்கு என்னைக்கும் எந்த ஒரு இதுக்கும் நம்ம தலை தூக்கி நம்ம நிற்கிறோமோ இல்லையோ, மகா சிவராத்திரிக்கு அவனுடைய திருவடியை பார்க்க நம்ம எல்லாரும் அவனுடைய சன்னிதானத்துல கண்டிப்பா கூடணும். எத்தனை குலதெய்வம் இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை முதல்ல போய் பார்த்துட்டு அவங்களுடைய பர்மிஷனா பிரபஞ்சத்தின் ஒன்றான அதுக்குள் கலந்திருக்கும் தாயே தெய்வமே நீ நீ தான் அதுக்குள்ளே இருக்கங்கிற அந்த மன உறுதியோட இன்னும் எத்தனை கோடி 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 நாட்களோ வருடங்களோ கழிந்து போனாலும் நம்ம சிவபெருமானுடைய தொண்டர்களும் சிவபெருக்கே உரிய அந்த தன்மையோ யாருனாலையும் மீட் மீட்டு எடுத்துட்டோ திருடிட்டோ சிவபெருமானை அடிச்சுக்கவோ முடியவே முடியாது. அவ்வளோ ஒரு தெய்வீக ஆற்றல் சிவபெருமான்கிட்ட இருக்குது. அந்த தெய்வீக ஆற்றல் உள்ள சிவபெருமானை எந்த ஒரு ஆசபாசம் காட்டாமல் எந்த ஒரு லாலஜி இல்லாமல் அவர் பாதத்தை இறுக்கி பிடிச்சா அப்பாவுக்கு அப்பாவும் அம்மாவுக்கு அம்மாவும் அவர் எல்லா உறவுக்கும் உறவாக நம்ம கூட அரவணைச்சிக்கிடுவார். சிவபெருமானை பார்த்து பயப்படணும் ஒருபோதும் தேவையில்லை. நிறைய பேர் சிவபெருமானை பார்த்து பயப்படுவாங்க. சிவன் கும்பிட்டா எதுவும் தரமாட்டான். அதை இன்னொரு விஷயம் சொல்றேன், இது தருவான் அதை தருவான்னு கும்பிடாதீங்க எந்த தெய்வத்தையும். உண்மையா நேசிங்க. ஒரு குழந்தைய பெற்று எடுக்கும்போது இந்த குழந்தை சம்பாரிச்சு தரும், இந்த குழந்தை தாய் தகப்பனை காப்பாத்தும் எந்த தாய் தகப்பனும் நினைக்கிறது இல்லை. அந்த நினைவாற்றலோட இறைவனை நாடுங்க. இறைவனை வந்து நம்ம அப்பாவா நினைங்க, ஒரு குழந்தையா நினைங்க, நண்பரா நினைங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம அவரை அரவணைத்துக்கிறங்க. அவரை அணைச்சி அவருடைய நெத்தியிலையும் பாதத்திலையும் உங்களுடைய ஆ அந்த மூலாதார க கமலத்துல இருந்து உங்களுக்கு அப்படியே எடுத்து கொண்டு வந்து ஒரு முத்தமா கொடுங்க. அந்த அந்த இதுக்கு அவர் வந்து உங்களுக்கு அடிமையா இருப்பாரு. வேற அவரை வந்து எனக்கு பதவி வேணும் அது வேணும்னு கே எல்லாரும் இன்னொன்று எல்லாரும் இது வேணும் அது வேணும்னு போறீங்க வெளிசு. கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் களிப்பின்னி இல்லாத உடலும் வேணும்னு ஒருபோதும் யாரும் கேட்கறதில்ல. அப்படி கேட்கணும்னு போறவங்களை எண்ணங்களை மாற்றி இது அமைக்கிறது. சரி, எதுதான் எப்படினாலும் இருந்தாலும் பிற நான் போக பிறர் வாழ எனக்கு வரம் வேணுங்கிற வரமும் யாரும் கேட்கறதில்ல. ஆனா கேட்குறாங்க ஒரு சிலர். அந்த ஒரு சிலர்ல நானும் ஒருத்தியா இறைவனிடம் நான் போக பிறர் வாழ வர வேணும் என்று தான் நான் வரமாக கேட்கிறேன் இறைவனிடம். என் அப்பனுடைய சிவனுடைய திரு நாமத்தை இன்னைக்கு நினைக்கணுங்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பதிவை உங்களுக்காக. ஹரஹர் மகாதேவ். வாழ்க வளமுடன்.